விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலானது ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தற்பொழுது தலைமை தேர்தல் அதிகாரியான சத்யபிரதா சாகு தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது கூறிய அவர், விழுப்புரம் மாவட்டத்தில் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விக்கிரவாண்டி சட்டமன்ற திமுக உறுப்பினர் புகழேந்தி மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்துதான் தற்பொழுது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வரும் பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது என்றும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. வேட்புமனுக்கள் மீது இருபத்தி நான்காம் தேதி பரிசீலனை மனுக்கள் வாபஸ் பெற இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாள் என்றும் ஜூலை பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தற்பொழுது அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததாக தற்பொழுது தலைமை தேர்தல் அதிகாரியான சத்யபிரதா சாகு அறிவித்துள்ளார். மாவட்டம் முழுவதும் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் ரொக்கமாக பணம் எடுத்து செல்லக்கூடாது என்றும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு புதிய திட்டங்கள் எதுவும் அறிவிக்க கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே செயல்படுத்தி வரும் திட்டங்களுக்கு தடை இல்லை என்றும் அவர் அறிவித்துள்ளார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பாதுகாப்பிற்காக துணை ராணுவம் தமிழ்நாடு வரும் என்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு தனி வாக்கு இயந்திரங்கள் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்களை இடைத்தேர்தலுக்கு பயன்படுத்த மாட்டோம் என்றும் வாக்காளர்களுக்கு எந்த விரலில் மை வைப்பது என்பது குறித்து தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக விரைவில் அறிவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும் என்று விரைவில் தேர்தல் ஆணையம் முடிவு செய்து அறிவிப்பை வெளியிடுவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எட்டு சதவிகிதத்திற்கும் அதிகமான வாக்குகளை இந்த ஒரு இடைத்தேர்தலில் பெற்றால் மிகப்பெரிய வெற்றியாகவே கருதப்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. தற்பொழுது இந்த ஒரு இடைத்தேர்தலானது மிக எதிர்பார்ப்போடு இருக்கிறது.
ஆனா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறமா இந்த சின்னத்தை மீட் எடுக்கிறதுக்கு நம்ம வேலை.
இந்த சின்னம் எனக்கு தேவையில்லை, தேவையில்லை. நான் எது ஏதாவது ஒரு விவசாய சின்னத்தை வாங்குவேன், நான் வாங்குவேன். நீங்கள் பார்க்க போறீங்க. இருபத்தாறில் நிறைய நான் சின்னம் கொடுத்துருக்கேன், அதில் இருக்குது. இப்போ தர முடியாதுன்னு இருக்காங்க. அதுக்கு நிறைய நாளாகும், முப்பது நாளைக்கு மூ மூணு மாதத்துக்கு மேலே அது வேலை இருக்குது. அடுத்ததில் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்டேட் எலெக்ஷன் தானே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் நீங்கள் எது வேணால் தேர்தல் ஆணையமே என்று சொல்லுங்க. ஒரே நீங்கள் ஜனநாயகத்தில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை உங்களை மாதிரி பார்ட்டியில் தான் எங்களுக்கு தெரியுது, மிஸ்டேக் தான். ஆனாலும் உங்களுக்கு சின்னம் கொடுக்கணும்னா நூறு தடை வருதேன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாரு. அப்போ என்ன பண்ணலாம்?